அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.04.2024 திங்கட்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில், வேலை பார்க்கும் இடத்தில் சற்று சங்கடங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மதிப்பு கூடும் நாள், உங்களுக்கு நல்லது நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் எல்லா விஷயங்களிலும் தேவை. வழிமேல் விழி வைத்து காத்திருந்தாலும் வரவேண்டியது தாமதமாகத்தான் வரும். இன்று பொறுமையும் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதற்கும் தயாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதிர்பாரா இடைஞ்சல்கள் வரலாம், வரும். அதை சமாளிக்க நீங்கள் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெல்ல முடியாத நபராக இன்று நீங்கள் இருப்பீர்கள். எல்லோரையும் வெல்லுகின்ற அளவுக்கு ஒரு ஆற்றல் இன்று உங்களுக்கு இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களை விட உங்களை பிடிக்காதவர்களையே அதிகம் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. நடத்தையில் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று பார்ப்பதெல்லாம் நல் உறவாக இருக்கிறது. கனிவான பேச்சு கேட்க முடிகிறது. மனதிலே ஒரு இன்பம் தோன்றுகிறது. உறவுகளால் நன்மை உண்டாகின்றது. நல்ல நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகிறது. உங்களது முயற்சிகளுக்கு தேவையற்ற முட்டுக்கட்டைகள் வந்து விழுகின்றன. இவைகளையெல்லாம் தாண்டி நீங்கள் வெல்ல வேண்டும், வெல்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை தரும் நல்ல நாள். எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். அதுவும் சவால் நிறைந்த ஒரு பணியில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்குரிய ஒரு செயலை செய்தாலும் பாராட்ட வேண்டியவர் பாராட்டவில்லை. இந்த ஒரு பங்கம் இன்று உங்களுக்கு நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் கூடும் நாள், புகழ் பெறும் நாள். சாதனைக்கு உரிய ஒரு செயலை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி ஏற்படும் நாள். நாம் நினைத்தபடி முடிந்துவிட்டது என்ற திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் அப்படியெல்லாம் நடக்கவில்லையே என்ற ஒரு மனக்குறை இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் முயற்சி வீண் போகாது. எதை எதிர்பார்த்து நீங்கள் முயற்சி செய்தீர்களோ அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் யோசித்து ஒரு செயலை செய்ய வேண்டும். இந்த செயலை செய்யலாமா கூடாதா என்பதை யோசித்து அறிந்தபின் செய்யுங்கள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு, பணம் இந்த இரண்டு விஷயங்களில் நீங்கள் தெளிவாக நடந்து கொள்வதால் நீங்கள் எதிர்பாரா நன்மை வந்து சேரும் நாளாக காட்டுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்று தப்பி தவறி கூட நீங்கள் கொல்லும் வார்த்தையை பேசக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடு நாட்களாக முடிவு காண முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு உங்கள் மூளை இன்று ஒரு நல்ல முடிவினை அறிவிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குழப்பம் நிலவும் நாள் இந்த நாள். எதை செய்வது எதை விடுப்பது என்பதில் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்வதில் கவனம் தேவை. தரமற்ற ஒரு பொருளை அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான விலை கொடுத்து மிக நல்ல பொருளை இன்று நீங்கள் நிச்சயம் வாங்குவீர்கள். நீங்கள் செய்யும் செலவு வீண் போகாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் சந்தோஷப்படும் நாள் இந்த நாள். மிகவும் புத்திசாலித்தனமாக ஒன்றை எதிர்பார்த்து ஒரு வேலையை செய்தீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது போலவே நடந்தது என்று சொன்னால் அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டும். கொஞ்சம் அசந்தால் கூட, சற்று அலட்சியமாக இருந்தால் கூட நீங்கள் பெற வேண்டிய லாபம் உங்களுக்கு வராமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வெற்றி. யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு உங்களது செயல்கள் இன்று இருக்கும் மற்றும் அந்த செயல்களால் உங்களுக்கு புகழ் உண்டு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.